ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான மாலை வணக்கம். நாம நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து நிறைய சுவாரஸ்யமான தகவல்களை தாங்க பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். ஆன்மீக ரீதியாக மட்டுமே ஒவ்வொருவருடைய வாழ்க்கையில் அடுத்தடுத்து நிகழக்கூடிய விஷயங்களை பற்றி தெரிஞ்சுக்க முடியும். அதுக்கு மிக முக்கியமாக இருக்கக்கூடியது ஜோதிடம் தாங்க. இந்த ஜோதிடம் எப்படி இயங்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நவ கிரகங்களுடைய செயல்பாடுகளை வைத்து தான் இயங்குது. இந்த இயக்கங்களை வைத்து தான் மனிதர்களுடைய வாழ்க்கையில் நிகழக்கூடிய சுப மற்றும் அசுப பலன்களானது இருக்குது. அதில் மிதுன ராசி நேயர்களுக்கு அடுத்தடுத்து நிகழக்கூடிய கிரக மாற்றங்களானது எப்படி இருக்குது? அதாவது முப்பத்தஞ்சு வருடங்களுக்கு பிறகு அற்புதமான கிரக மாற்றங்களானது ஏற்பட இருக்குது. அதுலேயும் பார்த்தீங்கன்னா விதி விளையாண்டாலுமே கூட உங்களுக்கு இறைவன் வந்து துணையாக இருக்க போகிறாரு. ஸோ விதியை மீறி ஒரு சில செயல்கள் வந்து நடக்கும். அதாவது ஒரு சில முக்கியமான விஷயங்கள் நடக்கிறதுக்கு மிதுன ராசி நேயர்கள் வந்து தயாராகிட்டு இருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். அதை பற்றி தான் இந்த பதிவில் நீங்கள் பார்க்க போகிறீங்க. அதை பற்றியெல்லாம் பார்க்குறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அடுத்தடுத்து நிகழக்கூடிய கிரக மாற்றங்களானது அக்டோபர் மாதம் ஏழாம் தேதிக்குள்ள மிகப்பெரிய மாற்றங்களை மிதுனராசி நேயர்களுக்கு கொடுக்க இருக்குது அப்படின்னு தாங்க சொல்லணும். மிதுனராசி நேயர்களுக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப அற்புதமாக தான் இருக்குது, பயப்பட தேவையில்லை. ஏன்னா ஆல்ரெடி உங்களுக்கு என்ன பிரச்சனைகளானது இருந்தாலுமே கூட இப்போ கிரக நிலைகள் உங்களுக்கு ரொம்பவே சாதகமாக தான் இருக்குது. என்னதான் உங்களுக்கு பிரச்சனைகளானது அடுத்தடுத்து நிகழ்ந்தாலுமே கூட கண்டிப்பாக நீங்கள் அதில் கவலைப்படாதீங்க. ஏன்னா தெய்வத்தினுடைய அனுகிரகம் உங்களுக்கு இப்போ வந்து இருக்குது. ஸோ தெய்வம் உங்களுக்கு துணையாக இருக்க போகிறாங்க, பக்கபலமாக இருக்க போகிறாங்க. அப்படிங்கும் பொழுது நீங்கள் பயப்பட தேவையில்லை. ஏன்னா விதியை மாற்றக்கூடிய சக்தி இறை சக்திக்கு இருக்குது. ஸோ அந்த இறை வழிபாடு தான் உங்களை நல்லபடியாக வந்து வைக்க போகுது. அதாவது நீங்கள் எந்த இறைவனை வழிபாடு செய்யணும், எப்படி வழிபாடு செய்யணும், செய்தால் என்ன நடக்கும் அப்படின்றதெல்லாம் கண்டிப்பாக நம்ம இந்த பதிவில் வந்து சொல்லுவோம். ஸோ இடையில வந்து சொல்லக்கூடிய நிலையானது இருக்கும்போது நீங்கள் அதெல்லாம் முழுமையாக பார்க்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா கண்டிப்பாக வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் வந்து என்ன சொல்லியிருக்கோம் அப்படின்றது முழுமையாக தெரியும். மிதுனராசி நேயர்கள் எல்லாருமே தைரியமாக இந்த டைமில் புதுவிதமான முயற்சிகளை வந்து எடுக்கலாம். ஏன்னா புது முயற்சிகள் எல்லாமே உங்களுக்கு சாதகமாக தான் முடியும். தெய்வீக பணிகளில் ஈடுபடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ உங்களுடைய மதத்தின்படி எந்த தெய்வத்தை நீங்கள் வழிபாடுகள் செய்கிறீங்களோ அதை வந்து செய்யலாம். அது மட்டும் இல்லாமல் அந்த தெய்வத்திற்கான பணிகள் எதுவும் உங்களுக்கு கிடைக்குதுன்னா அதையும் வந்து நீங்கள் செய்வீங்க. இந்த நாளில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பெரியவங்களுடைய சப்போர்ட் ரொம்ப ரொம்ப இருக்குங்க. பெரியவங்களாம் அனுசரணையாக உங்களுக்கு வந்து நடந்துப்பாங்க. அதோடு பார்த்தீங்கன்னா நிறைய சுப நிகழ்ச்சிகளில் நீங்கள் க கலந்துக்கிறதுக்கான வாய்ப்புலாம் இருக்குது. ஸோ உங்களுடைய வீட்டிலேயே கூட நிறைய விசேஷங்கள் வந்து நடக்கலாம். நிறைய சுப நிகழ்ச்சிகளில் நீங்கள் வந்து கலந்துப்பீங்க, அதற்கான வாய்ப்பு இருக்குது. ரொம்ப பிரகாசமான ஒரு நிலையானது இனி வந்து கிடைக்க போகுது.
அதோட மிதுன ராசி நேயர்களுக்கு இது வரைக்குமே எந்த வகையிலையுமே முன்னேற்றங்களானது இல்லை. வீட்டிலையே இருந்தாலுமே கூட அவங்களுக்குன்னு ஒரு சுயமரியாதை இல்லை, செல்வாக்கு இல்லை அப்படின்னு நினச்சிட்டு இருப்பாங்க. ஸோ இந்த டைம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய செல்வாக்கு வீட்டில் வந்து நல்லாவே இருக்கும். வெளி வட்டாரத்துலேயும் நல்லாயிருக்கும், வீட்லேயும் வந்து நல்லாயிருக்கும். தடைப்பட்ட காரியங்கள் கூட உங்களுக்கு இப்போ மலமள நடக்க ஆரம்பிச்சிடும். ஸோ நண்பர்களால் உங்களுக்கு நிறைய அனுகூலங்கள் வந்து நடக்கும். அவங்க வந்து உங்களுக்கு ரொம்பவே வந்து உதவியாக இருப்பாங்க. ஆனால் இந்த டைமில் மிதுன ராசி நேயர்களே உங்களுடைய தாயாருடைய உடல் ஆரோக்கியத்தில் நல்ல அக்கறை எடுத்துக்கோங்க. ஏன்னா அவங்களுக்கு நிறைய பிரச்சனைகளானது ஏற்படுற மாதிரி இருக்குது. அதோடு தந்தைக்கிட்டேயும் நிறைய மனஸ்தாபங்கள்லாம் ஏற்படும். அப்படின்றதுனால முடிஞ்ச அளவுக்கு அவங்கள்ட்ட கோபப்படாதீங்க, பொறுமையாக வந்து இருங்க. நீங்கள் பொறுமையாக இருந்தீங்க அப்படின்னா மட்டும்தான் எல்லாத்தையும் வந்து கடைப்பிடிக்க முடியும். இந்த நாளில் ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா ஆரோக்கியம் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து பாதிப்படையலாம். அதாவது சின்ன அளவில் அடிக்கடி சளி பிடிக்கிறது, இல்லைன்னா இன்ஃபெக்ஷன் ஆகுது, இந்த மாதிரி ஏதாவது சின்ன அளவில் வந்து பாதிப்புகள் இருக்கும். இருந்தாலுமே அதை பற்றிலாம் கவலைப்பட தேவையில்லை. ஏன்னா உடனடியாக அதற்குரிய சிகிச்சைகளை நீங்கள் எடுத்தீங்க அப்படின்னா அது அப்பயே வந்து சரியாக போயிடும். மேலும் மிதுனராசி நேயர்களுக்கு வரக்கூடிய நாட்களில் கணவன் மனைவியினுடைய உறவு எப்படி இருக்கும் அப்படின்னா ரொம்ப நல்லாவே இருக்குது. என்னதான் உங்களுக்கு சண்டை சச்சரவுகளானது ஏற்பட்டிருந்தாலுமே கூட, கருத்து வேறுபாடுகள் இருந்திருந்தாலுமே கூட இப்போ அது எல்லாமே வந்து நீங்கும். நீங்கள் வந்து அதன்படி வந்து நல்லாவே நடந்துப்பீங்க. அவங்களும் உங்களுக்கு அந்த மாதிரி தான் வந்து நல்ல ஒரு பேச்சுவார்த்தைகள்லாம் இருக்கும். சகோதர வகைகள்லேயும் உங்களுக்கு நல்ல அனுகூலங்கள் இருக்குது. அவங்க மூலியமாகவும் உங்களுக்கு நிறைய நன்மைகள் நடக்கும். அவங்களால ஒரு சில பிரச்சனைகளுமே ஏற்படும். ஸோ அவங்களுக்கு எந்த அளவுக்கு உங்களுக்கு நன்மைகள் வந்து நடக்குதோ அதே போல் அவங்களால உங்களுக்கு பிரச்சனைகளும் வந்து இருக்கும். வாழ்க்கை துணை வழி உறவினர்களால் நீங்கள் நிறைய ஆதாயம் பெறுவீங்க. ஸோ அவங்க மூலியமாக உங்களுக்கு இந்த காலகட்டங்கள் ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஒருவேளை வேலைக்கு போகக்கூடிய பெண்களாக இருக்கீங்க அப்படின்னா இந்த நேரம் உங்களுக்கு ரொம்பவே நல்லா இருக்குங்க. வேலைக்கு போகக்கூடியவங்க ஆண் பெண் யாராக இருந்தாலும் சரி நல்ல ஒரு அனுபவத்தை வந்து பெறுவீங்க. அலுவலகத்தில் உற்சாகமாக உங்களால் வந்து வேலை செய்ய முடியும். எந்த ஒரு கவலையும் இல்லாமல், எதை பற்றின ஒரு டென்ஷனும் இல்லாமல், ஒரு அந்த சூழ்நிலையே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். ஸோ அதன் மூலமாக நீங்கள் நிறைய விஷயங்களை வந்து செய்வீங்க. அலுவலகத்தில் பணி சுமை அப்படின்றது கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். அதனால் வேலை செய்யறதுக்கு உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். ப்ரெஷர் இருக்காது. பொறுமையாக உங்களுடைய வேலைகளெல்லாம் செய்து முடிப்பீங்க. அதே போல் அதிகாரிகளும் உங்களுக்கு ரொம்ப அனுசரணையாக வந்து நடந்துப்பாங்க. அதிகாரிகள்கிட்டலாம் நீங்கள் எதிர்பார்க்குற விஷயங்கள் கண்டிப்பாக வந்து நடக்கும். ஏன்னா அவங்களே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல சப்போர்ட்டிவாக தான் இருக்க போகிறாங்க. ஆனால் இந்த டைமில் தேவையில்லாத விஷயங்கள் எல்லாம் தலையிடாதீங்க. உதாரணத்துக்கு ஒரு ஆஃபீஸில் நீங்கள் வேலை செய்கிறீங்க அப்படின்னு வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுடைய மேலதிகாரிகளுக்கும் கூட வேலை செய்யக்கூடியவங்களுக்கும் எதுவும் பிரச்சனைகள் இருக்குது, மனஸ்தாபங்கள் இருக்குது அப்படின்னா அதை நீங்கள் கண்டும் காணாமல் தான் இருக்கணும். அதில் நீங்கள் போய் மூக்க நுழைச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு தான் வந்து பிரச்சனையாயிடும். ஸோ முடிஞ்ச அளவுக்கு வந்து தேவையில்லாமல் வந்து தலையிடாதீங்க, அனாவசியமாக வந்து பேசிடாதீங்க.
இந்த டைமில் அந்த ஒரு விஷயத்தில் நீங்கள் கவனமாக இருந்தீங்க அப்படின்னா வேலை வந்து பறி போகாமல் இருக்கும். இல்லை சண்டை தான் வருது, நீங்களும் ஏட்டிக்கு போட்டே பேசுகிறீங்க அப்படின்னா அதனுடைய பின் விளைவுகளையும் நீங்கள் தான் சந்திக்கிற மாதிரி இருக்கும். அதே போல் வியாபாரம் செய்யக்கூடிய ஒவ்வொரு மிதுனராசி நேயர்களுக்கும் இந்த டைம் வியாபாரம் பார்த்திங்கன்னா ரொம்ப விறுவிறுப்பாக நடக்கும். நீங்கள் எந்த வியாபாரம் வேணாலும் செய்யலாம், எந்த தொழில் வேணாலும் செய்துட்ருக்கலாம். அதில் இது வரைக்கும் உங்களுக்கு கிடைக்கிறத விட இப்போ லாபம் நல்லாவே இருக்கும். நீங்கள் ஒரு லாபத்தை எதிர்பார்த்து அந்த ஒரு விஷயத்தை செய்திருப்பீங்க. ஆனால் நீங்கள் எதிர்பார்த்ததை விட கூடுதலாக தான் இப்போ கிடைக்குமே தவிர எந்த வகையிலையும் உங்களுக்கு லாஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பில்லை. ஸோ மிதுன ராசிக்காரங்க யாராவது தொழில் செய்துட்ருக்கீங்க அப்படின்னா இந்த பதிவை பார்த்துட்ருக்கீங்கன்னா கண்டிப்பாக வந்து ஒரு லைக் பண்ணுங்கள். உங்களுடைய தொழில் ரொம்ப வெற்றிகரமாக வந்து நடக்கணும் அப்படின்னு மனசார பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. மேலும் வரக்கூடிய நாட்கள் உங்களுக்கு நல்லா இருக்கிறதுக்கு நீங்கள் காலபைரவரை வழிபாடு செய்யுங்க. காலபைரவரை நீங்கள் வழிபாடு செய்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக அவர் உங்களை காப்பாற்றுவாருங்க. அந்த நம்பிக்கையோடு செய்யுங்க. இந்த பைரவர் வழிபாடு செய்கிறது அப்படிங்கிறது ரொம்ப வந்து எளிமையான ஒன்று. ஞாயிற்றுக்கிழமைகளில் பைரவரை போய் நீங்கள் வழிபாடுகள் செய்யலாம். இல்லைன்னா அஷ்டமி திதிகளில் போய் பைரவரை நீங்கள் வழிபாடுகள் செய்யலாம். அவருக்கு நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி நீங்கள் வழிபாடுகள் செய்கிறது ரொம்ப நல்லது. அது மட்டும் இல்லாமல் உங்களால் முடிந்த நெய்வேத்தியங்களை செய்கிறது இன்னும் சிறப்பானதாக இருக்குங்க. அவருக்கு செவ்வரளி மலர்னால் ரொம்ப பிடிக்கும். ஸோ அந்த மலர் கிடைச்சதுன்னா அதை நீங்கள் வாங்கிட்டு போய் அவருக்கு போட்டு வழிபாடு செய்யுங்க. நீங்கள் காலபைரவரை வழிபாடு செய்ய செய்ய உங்களுடைய அனைத்து கஷ்டங்களும் காணாமல் போகும். இதை எத்தனை பேர் வந்து அஷ்டமி திதிகளில் கால பைரவரை வந்து வழிபாடு செய்துட்ருக்கீங்க அப்படின்னு மறக்காமல் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். கால பைரவரை போற்றி போற்றி அப்படின்னு மூன்று முறை வந்து கமெண்ட் பாக்ஸ்லேயும் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இந்த பைரவரை நீங்கள் தேய்பிரை அஷ்டமி, வளர்பிறை அஷ்டமி அப்படின்னு ரெண்டு அஷ்டமி திதிகள் இருக்குது. அதில் நீங்கள் தேய்பிரையில் வழிபாடு செய்யும் பொழுது உங்களுடைய கஷ்டங்கள் எல்லாமே அந்த தேய்பிரை போல் வந்து தேய்ந்துடும் அப்படின்னு சொல்லுவாங்க. வளர்பிறையில் போய் நீங்கள் வழிபாடு செய்யும் பொழுது எல்லா விதமான வளங்களும் வந்து கிடைக்கும். ஸோ உங்களுக்கு எது கரெக்டாக இருக்கோ அதை நீங்கள் சூஸ் பண்ணிக்கோங்க. இது மிதுனராசி நேயர்களுக்கு ஒரு எளிமையான பரிகாரம். அதாவது தொழில் நல்லா நடக்கணும், கடன் தீரணும், உங்களுடைய வீட்டில் சந்தோஷம் கிடைக்கணும், இப்படி எல்லா வகைக்குமே இந்த பைரவர் வழிபாடு தான் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். இந்த காலகட்டங்களில் குடும்பத்தை நிர்வகிக்கக்கூடிய பெண்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னா அந்த குடும்பத்தினுடைய ஆதரவு வந்து கிடைக்க போகுது. ஸோ அக்கம் பக்கத்தில் இருக்கக்கூடியவங்கள்ட்டையும் நீங்கள் கொஞ்சம் அனுசரணை நடந்துக்கோங்க. தேவையில்லாமல் பிரச்சனைலாம் ப பண்ணிக்க வேண்டாம். அதே போல் வேலைக்கு போகக்கூடிய பெண்களும் அப்படிதாங்க. அலுவலக சூழ்நிலைகளில் வந்து புரிஞ்சு நடந்துக்கோங்க. கண்டிப்பாக உங்களுக்கு அலுவலக சூழ்நிலைகள் எல்லாமே மகிழ்ச்சியாக தான் இருக்கும், உற்சாகமாக தான் இருக்கும். அதனால் கவலைப்படாமல் உங்களுடைய பணிகளை நீங்கள் சிறப்பாக வந்து செய்யுங்க. மேலும் உங்களுடைய வளர்ச்சிக்காக கொஞ்சம் கடுமையாக உழைக்கிற மாதிரி தான் இருக்கும். ஸோ வளர்ச்சி வேணும், முன்னேற்றம் வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த கடுமையான உழைப்பை ஒருபோதும் வந்து பொருட்படுத்திக்கிறதே கிடையாது. மிதுன ராசி நேயர்களாகிய நீங்களும் இப்போ அப்படி தான் இருக்க போகிறீங்க. ஸோ எந்த ஒரு கடுமையான விஷயங்களையும் வந்து பெருசுப்படுத்திக்காதீங்க. உங்களை நீங்களே வந்து மெருகேற்றிக்கிறதுக்குரிய நல்ல ஒரு சான்ஸ் இந்த டைமு. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். உங்களுடைய வாழ்க்கையில் விதியை மீறி நடக்கக்கூடிய பல முக்கியமான விஷயங்கள் என்ன, எந்த காலகட்டங்களில் வழிபாடு செய்யக்கூடிய இறைவன் யார் அப்படின்றத பற்றியும் அவரை வழிபாடு செய்கிறதுனால கிடைக்கக்கூடிய பலன்களை பற்றியும் நீங்கள் தெளிவாகவே பார்த்து தெரிஞ்சிட்டு இருந்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
கட்டாயமாக இந்த பதிவில் இருக்கக்கூடிய தகவல்களானது மிதுனராசினியர்களாகிய உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இது மட்டும் இல்லாமல் இது போல் இன்னுமே நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான தகவல்கள் பார்த்திங்கன்னா நம்ம சேனலில் நம்ம தினம்தோறுமே பதிவேற்றம் செய்துட்டு தாங்க இருக்கோம். இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை பார்த்ததே இல்லை அப்படின்னா மறக்காமல் ஒன்ஸ் விசிட் பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோடு வந்து ஷேர் பண்ணுங்கள். அவர்களும் பார்த்து பயன்பெறட்டும். ஆன்மீக ரீதியாக நம்மளுடைய சேனலில் கொடுக்கப்படக்கூடிய பரிகாரங்களும் ரொம்பவே எளிமையான முறையில் மட்டுமே வந்து கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ இது மாதிரியான பரிகாரங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னாலும் நம்ம சேனலை தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். கூடவே இது போல் இன்னுமே நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான தகவல்களானது நம்மளுடைய சேனலில் பதிவேற்றம் செய்யப்பட இருக்குது. ஸோ தொடர்ந்து நீங்கள் ஆதரவு கொடுங்க. இன்னும் நிறைய விஷயங்களோட மற்றும் ஒரு தலைப்பில் சந்திக்கலாம்.